Hi friends, welcome to V A Home. என்னன்னா சவுண்டு கம்மியாக பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் அத்தையை நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். ஸோ அதனால தான் இந்த சவுண்டு கம்மியாக பேசுகிறேன். இப்போ நான் பால்கனியில் நிற்கிறேன், அத்தைக்கு தெரியாது நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்கள வந்து இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காண்டி கூப்பிட்ருக்கேன். வாங்க அத்தை வீடியோ எடுக்கலாம் யூடியூப்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமையல் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அவங்கள கூப்பிட்ருக்கேன். அவங்க வந்து சரி நீ ரெடி பண்ணி வை, நான் ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அதுக்கு முன்னாடி போயிட்டு கேமராலாம் செட் பண்ணிட்டு, ஆனால் அவங்களுக்கு தெரியாது இது ப்ராங்க் வீடியோன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ஒரு இதில் இருக்காங்க, செம்ம ஜாலியாக இருக்க போகுது. இதுதான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைமாக நான் ப்ராங்க் வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏதோ தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த தடவை நல்லபடியாக போடுற மாதிரி பிளான் பண்ணி நான் பண்ணுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமரா செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சமையல் பண்ணுறதுக்கு எதுவும் பண்ண போகிறாங்க என்னன்னு தெரில. கூப்பிடலாம், அதுக்கப்புறம் அத்தை வருவாங்க, என்னென்னு பார்க்கலாம். ஆ வீடியோ எடுக்கலாமா?
அந்த வாரேன். நான் டீ குடிச்சிட்டு தான் வரணும். எனக்கு டயர்டாக இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும். நான் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
வீடியோ எடுத்துட்டு நம்ம நீங்கள் டீ போட்டு குடிச்சுக்கோங்க.
இல்லை, கொஞ்சம் தான் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
டீ ஏற்கனவே போட்டது தானா?
ஆ, போட்டு சூட பண்ணி வச்சுட்டேன்.
ம்
பிளாக் டீ தான். பால் சாப்பிட மாட்டேங்கிறீங்களா?
ம்
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. யாரு காசு அந்த ஐம்பது ரூபா?
சுட்டிருக்கும்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன சும்மா போடுற?
என்னாச்சு தெரியல, தும்மல் வருது.
ஐயோ, பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
ஆ, சுட்டுருச்சு. மறுபடியும் தும்முத. ஏன் எனக்கு வந்துடவா? அங்கே கச்சி பிரித்து வச்சு துடைக்க வேண்டியதானே. நல்லா புள்ள வந்தது. போ, தும்முனா அது அப்படி மேலேயே தும்முறா, நமக்கு வந்துடுறதுக்கு. நான் டீ குடிக்க போகிறேன்.
நான் இது தெரியல தெரியல தான்.
தெரியல, திட்டிட்டு போகிறாங்க. சரி வாங்க, வேறு இடத்துல செட் பண்ணிட்டு அங்கேயே கூப்பிட்டு அவங்கள வந்து வச்சு செய்வோம். இப்போ வந்து ரெண்டாவது இடத்துல கேமரா செட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஹாலு. ஹாலில் வந்து சோஃபாவில் தான் எப்பவுமே உட்காந்து கதை புக் படிப்பாங்க.
பொம்மை என்ன விலை?
ஸோ அதனால் வந்து நான் வந்து சோஃபாவுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு தெரியாமல் அந்த டிவி ஸ்டாண்டுக்கிட்டே வச்சுருக்கேன் அந்த கேமரா வந்து.
கண்ணாடி சார் அது. நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு?
அதை வந்து அவங்க இப்போ வருவாங்க, வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணலாம். கதை புக்கு படிக்கலையா நீங்கள்?
நான் அந்த படிக்க போகிறேன். கொஞ்சம் இருக்குது, லைப்ரரியில் வாங்கிட்டு வந்தது இருக்குது, இன்னும் கொஞ்சம் முடிக்கணும்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல். ஐயோ,
என்ன மறுபடியும் தும்முறா?
என்னன்னு தெரியல, ஒரே ஜலதோஷம் பிடிச்சிச்சான்னு தெரியல.
மேலாம் புஸ்தகம்லாம் படுதே, இது
என்னது?
புஸ்தகமெல்லாம் நனைஞ்சு போச்சு தும்மி தண்ணியாக.
ஓ, நான் தும்னதுல அது நனைஞ்சிருச்சா?
அது ஆமாம் ஆமாம், லை
தொடச்சா போயிட போகுது, இதுல என்ன இருக்கு?
லைப்ரரி புக்கு
ம், லைவே அது கா வெயிலில் காய வச்சா காஞ்சிரும்.
சரி. என்ன மறுபடியும் இப்போ பக்கத்தில் உட்காந்தாலே தும்மல் போட்டு நனைச்ச புக்கு நனைஞ்சு போகும். இரு வாரேன் உனக்கு. சும்மா தும்மல் தும்மல் நான் யார் வேலை செய்வா நாளைக்கு? நீ தான் செய்யணும். இரு வாரேன்.
ம்.
இந்த ஆவி பிடி, அப்போ தான் சரியாக இருக்கும்.
ஐயோ வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை, நீ தும்மல் போட்டதுனால ஆவி பிடிச்சி தான் ஆகணும்.
ஆஹா, இல்லை இல்லை
எனக்கு அது ஆவி பிடிச்சா போயிடும், இல்லாட்டி எல்லாத்துக்கும் வரும் ஜலதோஷம்.
இல்லை இல்லை, நான் பிராங்க் தான் பண்ணேன், வீடியோக்காண்டி தான் பண்ணேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல, கொஞ்சம் இருக்குது.
ஐயோ எனக்கு ஓ ஐயோயோ நான் வீடியோ ப்ராங்க்குக்காண்டி தான் நான் சொன்னேன். அங்கே பாருங்க கேமரா இருக்கு, ப்ராங்க்கு தான்.
விட்டா கிறுக்கு நாக்கிடுவாங்க போட்டு.
நான் வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வச்சுருக்க போலுக்கு அப்படின்னு நான் பார்க்கலையே. நீ தும்மல் போட்டதுனால நான் சலதோஷம்னு சொல்லி ஆவி பிடிக்க சொன்னான்.
இல்லை இங்கே பாருங்க, இதை வச்சு தான் தும்மல் விட்டேன்.
அப்படி இதுதானே பார்க்க இது உள்ள.
இதுதான் தண்ணி தான் இருக்கு அதில், ஒன்றும் இல்லை.
ஆமாம், தண்ணி தான் இதுதான் இப்படி தானே அடிச்சிச்சா தும்மல் வருது, ரொம்ப இதாக இருக்குது.
ஆமாம், தும்மல் மாதிரியே இருந்தது.
அதுதான் நான் வேறு ஏதாச்சும் நினச்சிட்டு இருந்தேன் தும்மல் இருக்குன்னு.
தும்மல் இல்லாமல் தும்மல்ன்ட்டு அத்தை வேற ஆவி பிடிக்கிறதுக்கு வேற தண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இது துணி சுடும்.
ஆமா. ஐயோ, நான் பிராங்க் பண்ணலான்னு பார்த்தா அவங்க என்னைய செஞ்சு வச்சு விட்டாங்க. பாருங்க, கடைசியில் ஆவி பிடிக்கிறதுக்காண்டி எல்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
என்னையே ஏமாத்திட்டியா?
அது ஒரு வீடியோ ஜாலியாக காமெடி வீடியோ தான்.
வீடியோக்கு ஜாலியாக இருக்குது. அதுதான் நான் நெசமனே நம்பிட்டேன். எனக்கு தெரியாதுல்ல, ஆன் பண்ண ஆஃப் பண்ண தெரியாது. ஏதோ இருக்குன்னு
அவங்களுக்கு தெரியல. அது நான் கம் டிவிக்கு அடியில் வச்சுருக்கேன். அதாவது சும்மா சார்ஜ் போடுற வைக்கிற மாதிரி சும்மா கவுத்தி போட்டு வச்சுருக்கேன் நான். ஆனால் அவங்களுக்கு தெரியல, அதனால தான் தெரியல.
அது தெரியும், தெரியாது, அது தெரியாது. நான் நெசமாக தும்மல் இருக்குன்னு.
நான் அதை மைக் இந்த இது வச்சுருக்கேன், ரிமோட்டு ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு, அதனால தெரியாது அவங்களுக்கு. இதுலேயே நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிடுவேன்னா அதனால அவங்களுக்கு தெரியல. சரி, இந்த வீடியோ இதோடு நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் எங்கள் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.